Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி மேல் வயிறு கீழ் வயிறு உள்ள தொப்பை குறையிறதுக்கு உள்ள உணவுகளை பார்ப்போம். இப்போ வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க பிரேக்ஃபாஸ்ட் எடுக்காமல் இருப்பாங்க. அதனாலே நமக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகி வயிறு உப்பி காணப்படும். இந்த மாதிரி உணவுகளை கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் காலை உணவு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி அப்படி வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு வயிறு வந்து ரொம்ப ஸ்லிம் ஆகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை இப்படி உதுத்து வச்சுக்கோங்க. இதை பவுலில் ஆட் பண்ணி நல்லா ஒன் டைம் கழுவி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் எப்படியும் டஸ்ட்டு இருக்கும், நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம முருங்கைக்கீரை கழுவி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன ஸ்டெம்மெல்லாம் கூட நீங்கள் எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து பத்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெயிட் லாஸ்க்கு சின்ன வெங்காயோட ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் நமக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் இட்லி மாவு இருக்கும். இதில் இட்லி மாவு வந்து தோசை இட்லி மாவு இருக்கும் இல்லையா, இதுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே நமக்கு உப்பு இருக்கும், அதனால் உப்பு ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இதை மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். இரும்பு சத்துக்கள் நிறைந்த தோசை இது ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ நம்ம வந்து தோசை சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் தோசை பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டாம், லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம முருங்கைக்கீரை ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது நமக்கு கட்டியாக தான் ஊற்ற முடியும். இதில் நீங்கள் ஒரு தோசை சாப்பிட்டா கூட போதும். அளவாக நீங்கள் மார்னிங் சாப்பிடுங்க. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை அவாய்ட் பண்ணாதீங்க. முருங்கைக்கீரைலாம் ஆட் பண்ணியிருக்கனால இது சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க, வேகட்டும். மேலே இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவை இருந்தால் நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மாற்றி போட்டுக்கோங்க. இந்த சைடு சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் பொரிய விடுங்க. பாருங்கள், அந்த சைடும் நமக்கு நல்லா பொரிஞ்சிருக்கும். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு முருங்கைக்கீரை தோசை ரெடியாக இருக்குது. முருங்கைக்கீரை தோசைக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான முருங்கைக்கீரை தோசை இதேமாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுங்க.
தோசைக்கு ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் இட்லி ரைஸ் எடுத்தாலும் சரி, பச்சை அரிசி எடுத்தாலும் சரி, ஓகே. ஒரு கப் ஆட் பண்ணி இதை நல்லா நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். நீங்கள் ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் நிறைய வெந்தயம் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ வெந்தயம் நல்லா கழுவுனோடனே தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அரிசி தனியாக வெந்தயம் தனியாக ஊற வச்சுக்கோங்க. மிக்சி பவுலில் அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஊற வச்ச தண்ணியோட வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை தோசை மாவு பதத்தில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தய தோசை வந்து நம்ம உடல் உஷ்ணத்தை தணிக்கும், ரொம்ப நல்லது வெந்தயம். இதே மாதிரி நீங்கள் வெந்தய தோசை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. காட்டம்ல தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் நைட்டு அரைச்சிங்கன்னா இதை ஓவர் நைட்டு புளிக்க வச்சுக்கோங்க. மார்னிங் அரைச்சோன்னா நைட்டு இது சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து மூடி வச்சுருங்க. ஒரு கண்டிப்பாக ஒரு எயிட் ஹவர்ஸாவது இது புளிக்கணும். மூடி வச்சிடலாம். இப்போ வெந்தய தோசைக்கு மாவு அரைச்சி வச்சோம்ல, இது நல்லா புளிக்க வச்சுருந்தோம். இது நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒன் டைம். தண்ணி தேவை இருந்தால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ தோசை சுட்டு எடுத்துக்கலாம். தோசை பேன் வச்சுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ நைஸாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ நைஸாக ஊற்றிக்கோங்க. இப்போ மேலே லைட்டு பொரிஞ்சு வருதில்ல, இப்போ நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சைடு நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்திருக்குல்ல, இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு பொரிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான வெந்தய தோசை நமக்கு ரெடியாக இருக்குது. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கேப்ப அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் இட்லி ரைஸ் இல்லைன்னா பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து கால் கப் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடலாம். நல்லா கழுவுன பிறகு தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூடி. இப்போ நம்ம கேப்பை உளுந்து அரிசியெல்லாம் ஊற வச்சுருந்தோம்ல, இது வந்து இரும்புச்சத்து நிறைந்த தோசை ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஹை ப்ரோட்டீன் அயன்னாக இருக்குது. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இதை நம்ம வந்து மிக்சியில் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தோசை மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம இதையும் ஓவர் நைட்டு நீங்கள் புளிக்க வச்சுக்கலாம். மினிமம் ஃபைவ் ஹவர்ஸாவது நீங்கள் இதை புளிக்க வைக்கணும். நைட்டு அரைச்சிங்கன்னா இது ஓவர் நைட்டு நீங்கள் புளிக்க வச்சுக்கோங்க. இதை இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுருங்க. தோசைக்கு கேப்பமாக அரைச்சி வச்சோம்ல, இது நல்லா புளிச்சிருக்கும். இப்போ இதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய் ஒன்று, ஒரு துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் தானிய தோசை சுடும்போது இஞ்சி மல்லி இலைலாம் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு ஏற்கனவே ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தோசை சுட வேண்டியதுதான். ஹை ப்ரோட்டீன் நிறைந்த தோசை இது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கேப்ப தோசை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லைன்னா டின்னருக்கோ ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இப்போ நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். பேன் ரொம்ப சூடாகக்கூடாது, பொரியட்டும். இல்லை இந்த கேப்ப தோசையில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கனால ரொம்ப தின்னாக ஊற்ற முடியாது. இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மேலே பொரிஞ்சிருக்குதுல்ல, எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மேலே கொஞ்சம் பொரிஞ்சோடனே இதை மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி போட்டு ஒரு நிமிஷம் பொரிய விடலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்துருங்க. பாருங்கள், கிறிஸ்பியான நமக்கு ராகி தோசை ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இரும்பு சத்தெல்லாம் இதில் நிறைய இருக்குது ராகி தோசையில். இதுக்கும் தக்காளி சட்னி இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். எடுத்துக்கோங்க. கருப்பு கொள்ளு இருந்தாலும் சரி, நமக்கு வெள்ளை கொள்ளு இருந்தாலும் சரி, ரெண்டுமே ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி கருப்பு கொள்ளு எடுத்திருக்கேன். நமக்கு தோசையோட கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும், மற்றபடி நமக்கு வந்து பயன்கள் எல்லாமே ஒன்று தான். இப்போ ஒரு கப் நீங்கள் கொள்ளு எடுத்தீங்கன்னா கால் கப் இட்லி ரைஸ் எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப் உளுந்து எடுத்துக்கோங்க. இதில் வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஊற்றி நல்லா ரெண்டு தடவை கழுவுனோடனே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. மூடி வச்சிடலாம். இது ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொள்ளு நமக்கு நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதே தண்ணியை யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தோசை மாவு கரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு கொள்ளு உள்ள தோல் தான் இந்த கருப்பு கலரில் இருக்குது. இது நமக்கு சத்து தான். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். நாலு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ கொள்ளு அரைச்சி வச்சோம்ல, இப்போ நமக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு, கொஞ்சம் புளிச்சு வந்திருக்கும். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை புளிக்க வைக்க வேண்டாம். இதில் கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதாக கட் பண்ணி இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொள்ளு வந்து நம்ம வயிற்றில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் அப்படியே கரைச்சி கொண்டு வந்துடும். நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் கெட்ட கொழுப்பு இருக்கோ அதை அப்படியே கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். கொள்ளு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளு தோசை சுட்டு எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கனால ரொம்ப தின்னாக ஊற்ற முடியாது. பொரியட்டு வந்து பொரிஞ்ச உடனே எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரிஞ்ச உடனே மாற்றி போட்டுக்கோங்க. இந்த சைடு ஒரு நிமிஷம் பொரிய விடலாம். இந்த சைடும் நமக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கும். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான கொள்ளு தோசையும் நமக்கு ரெடியாக இருக்குது. தோசைக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நைஸாக சூப்பராக இருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. கம்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. கம்பு ஒரு கப் எடுத்திங்கன்னா கால் கப் மட்டும் நம்ம அரிசி எடுத்தால் போதும். நீங்கள் இட்லி ரைஸு இல்லைன்னா பச்சரிசி எடுத்தால் கூட போதும். கால் கப் போதும். கால் கப் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. மூணு நாலு தடவை நல்லா கழுவிடுங்க. கம்பில் எப்படியும் டஸ்ட்டு நிறைய இருக்கும். கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். நம்ம கம்பு தோசை தான் பார்க்க போகிறோம். கம்பும் உளுந்து எல்லாமே ஊற வச்சுருந்தோம்ல, இது நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி இப்படி சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம தோசை மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். வச்சுக்கோங்க. ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி பவுலில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம உப்பெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். கம்பு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அப்படியே கரைச்சி கொண்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கம்பு தோசையும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். தோசை பேன் வச்சுக்கோங்க. இப்போ கம்பு தோசைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நைஸாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ நைஸாக ஊற்றிக்கோங்க. பொரியட்டும். மற்ற தோசை மாதிரி இல்லை, கம்பு தோசையெல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். இப்போ இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சைடும் நல்லா பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கலாம். இந்த சைடும் ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க சிம்மில் வச்சு. இந்த சைடும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். டேஸ்டியான கம்பு தோசை, ஹெல்த்தியான கம்பு தோசை. இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எதுவுமே சூப்பராட்டு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுங்க. பாருங்கள், பாசிப்ப பாசிப்பயிறு ஒரு கப் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிருங்க. ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. சி பாசிப்பயிறு ஒரு கப் எடுத்திங்கன்னா கால் கப் மட்டும் அரிசி எடுத்துக்கோங்க. இட்லி ரைஸு, பச்சரிசி, எந்த ரைஸ்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெந்தயம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவுன பிறகு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். மூடி வச்சுருங்க. பாசிப்பயிறு ஊற வச்சுருந்தோம்ல, இது நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி, உளுந்து, வெந்தயம் ஊற வச்சுருந்தோம்ல, இதுவும் நல்லா ஊறி இருக்குது. ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி, வெந்தயம், உளுந்து ஊற வச்சுருந்தாலும் இதை ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பயிறு ஊற வச்சுருந்தோம்ல, இந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க, பெருஞ்சீரகம் ஒரு வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நம்ம தோசை மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த தோசை சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஹை ப்ரோட்டீன் நிறைந்த தோசை இது. இதை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தோசை பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாசிப்பயிறு நம்ம பாசிப்பயிறு தோசைக்கு ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கலக்கி வச்சுக்கோங்க. இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பேன் வந்து ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கோங்க. எவ்வளோ நைஸாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ நைஸாக ஊற்றிக்கலாம். ஊத்தப்பம் மாதிரி கூட இதை ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வேகட்டும். லைட்டாக மேலே பொரிஞ்சோடனே எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே மாற்றி போட்டுக்கலாம். இந்த சைடு ஒரு நிமிஷம் நல்லா பொரிய விடுங்க. இந்த மாதிரி நல்லா மேலே பொரிஞ்ச உடனே இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு பாசிப்பயிறு தோசை ரெடியாக இருக்குது. இதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இதுக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. பாருங்கள், இதே மாதிரி தோசை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு ஹை ப்ரோட்டீன் உள்ள தோசை இது. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம். நீங்கள் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் தோசையை நீங்கள் மேக் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வயிற்று பகுதியில் உள்ள சதையெல்லாம் குறைஞ்சி உங்களுக்கு வயிறு வந்து ரொம்ப இலை மாதிரி அப்படியே மாறி வரும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இதே மாதிரி தோசை கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.